Madurantakam காவல் நிலைய உட்கோட்டத்திற்கு உட்பட்ட கிராம பகுதிகளில் கேஸ் ரிப்பேர் தலைமுடி வாங்குவது போல் வீடுகளை நோட்டமிட்டு கொள்ளையடிக்கும் கும்பல் ஆந்திராவைச் சேர்ந்த மூன்று பேர் கைது. தங்க நகை வெள்ளி பறிமுதல். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் காவல் நிலைய உட்கோட்டத்தில் அடங்கிய பகுதிகளில் கேஸ் சிலிண்டர் அடுப்பு ரிப்பேர் செய்வது, தலைமுடி வாங்குவதாக கூறி வீடுகளை நோட்டமிட்டு ஆளில்லாத சமயத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடிக்கும் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த மூன்று நபர்கள் மதுராந்தகம் போலீசாரால் நேற்று இரவு ரோந்து பணியின் போது சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். இவர்களிடம் விசாரணை செய்ததில் இவர்கள் ஆந்திர மாநிலம் காலஸ்திரி பகுதியைச் சேர்ந்த துர்கா பிரசாத், விக்கி, பிரகாஷ் ஆவார். கடந்த ஆறு மாதங்களாக மதுராந்தகம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பல்வேறு இடங்களில் பகல் நேரத்தில் கேஸ் அடுப்பு ரிப்பேர் செய்வது போலவும் தலைமுடி வாங்குவது போலவும் எட்டு ஆளில்லாத வீட்டில் பட்ட பகலில் பூட்டை உடைத்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு வந்ததாகவும் மதுராந்தகம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட செங்குந்தர்பேட்டை, வன்னியர்பேட்டை ஆகிய பகுதிகளில் கொள்ளையடித்ததை இவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். இவர்களிடமிருந்து எட்டு சவரன் நகை, அரை கிலோ வெள்ளி பறிமுதல் செய்தனர். கொள்ளை வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
ஒரு மணி நேரம் தான் இது வரேன். இந்த ஃபோட்டோ ஒன்று நீ வந்து நீ எடுத்து முடிச்சிட்டியா?
இன்னும் எடுக்கல.
நீ ஓரமே ஃபஸ்ட். நீ
நீ எடுத்துட்டியா?
நீ எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஏய், பின்னாடி
நான் எதுக்குப்பா, நான் சும்மா ஓரமாக நின்றுக்கிறேன்ப்பா.
ஏன் சார்?
கேஸ் ரிப்பேரு ஸ்டவ் ரிப்பேர் பண்ணுறேன்னு வருவாங்க. வந்து நோட்டமிட்டு பார்த்துட்டு யாரும் இல்லாத வீட்டை உடச்சி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எந்த ஊருக்காரங்க?
கேளு, அவங்களே கேளுங்க ஐயா.
எந்த ஊருப்பா? ஆந்திரா. எவ்வளோ பேர் இருக்கிறீங்க அங்கே? அங்கே இல்லையா?
மொத்தம் இந்த முறை எத்தனை பேர் வந்தீங்க?
யூனிவர்சிட்டி விசாரணை.
ஏய், எல்லாரும் வர சொல்லுங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, பேட்டியில் எடுத்து
எடுத்துட்டியா?
கேப் பண்ணாம.